அனைவருக்கும் காலை வணக்கம். நான் சி.வெ.க வெங்கடேசன், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுடைய 48வது பிறந்த நாளை முன்னிட்டு கடலூர் மேற்கு மாவட்டத்தில் மாபெரும் மாநில அளவிலான மாரத்தான் போட்டி நடைபெறுகிறது. நடைபெறுகின்ற நாள் 27/12/2025 காலை 5 மணி அளவில் நடைபெறுகிறது. போட்டியின் தொடக்கம் எஸ்என்ஜே சக்கர ஆலை எறையூரில் தொடங்கி அடுத்ததாக ஆவினங்குடி, அதனைத் தொடர்ந்து திட்டக்குடி, ஆப்பாளையம், தொழுதூர் பேருந்து நிலையத்தை சென்றடைகின்றது. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் சீருடை மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்படுகிறது. இதற்கு எந்த முன்பதிவு கட்டணமும் கிடையாது. ஆகையினால் எந்த வயது வரம்பும் கிடையாது. அனைவரும் கலந்து கொள்ளலாம். ஆண்களுக்காக 23 கிலோமீட்டர் ஓட்டப்பந்தயமும் பெண்களுக்காக கிலோமீட்டர் ஓட்டப்பந்தயமும் நடைபெறுகிறது. இந்த மாரத்தானில் உங்களுடைய உடல் வலிமையும் உங்கள் மன வலிமையும் ஆரோக்கியத்தையும் உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வருகை தருகின்ற அனைவரையும் 26/12/2025 அன்று இரவு எங்களுடைய கல்லூரி வளாகத்தில் தங்குவதற்கான ஏற்பாடுகளும், அடுத்த நாள் காலை நீங்கள் போட்டி நடைபெறும் இடத்தை சென்றடைவதற்கான பேருந்து வசதியும் செய்யப்பட்டிருக்கிறது. 26/12/2025 காலை முதல் வேப்பூரில் ஒரு பேருந்தும் தொழுதூரில் ஒரு பேருந்தும் எங்களுடைய மாரத்தான் விளம்பரத்தை தாங்கி ஒரு பேருந்து அங்கே காத்திருக்கும். வரக்கூடிய வீரர்கள் அந்த பேருந்தை பயன்படுத்தி எங்களுடைய கல்லூரி வளாகத்தை வந்து அடையலாம் என்று அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டு, வருகை தருகின்ற அனைத்து இளைஞர்களையும் சகோதரிகளையும் மற்றும் பொதுமக்களையும் எங்களுடைய விளையாட்டு மேம்பாட்டணி சார்பாகவும் வருகின்ற அனைத்து ரன்னர்ஸ் மற்றும் வீராங்கனைகள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என அன்போடு வரவேற்கிறது திராவிட முன்னேற்ற கழகம் கடலூர் மேற்கு மாவட்ட திமுக.